திருக்குறள் 9. கடவுளின் திருவடியில் யார் தலை வணங்காதவர்கள்? பூமியில் அனைத்து உயிரினங்களும் உயிர் இல்லாதவைகளும் வாழ வேண்டும் என்றால் நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், பூமி இந்த ஐந்து செயல்பாடுகளும் சரியாக இருந்தால்தான் பூமியில் வாழும் அனைத்தும் நன்றாக வாழ முடியும். செயல்பாடுகள் சரியில்லை என்றால் எதுவுமே இருக்காது. எதுவுமே இல்லாத போது இறைவனை யாராவது வணங்க முடியுமா? அதுபோன்று மனிதர்களை இயக்கக்கூடிய கண், காது, மூக்கு, வாய், மனம் இந்த ஐந்து செயல்பாடுகளும் நல்லதையே செய்தால்தான் வாழ முடியும். நல்ல குணங்கள் இல்லை என்றால் எப்படி பூமியின் நிலையோ அது போன்றுதான் மனிதனின் நிலையும். அனைத்து நல்ல குணங்களும் உடைய கடவுளின் பாதத்தை வணங்கவும் மாட்டார்கள். மனதில் நினைத்து தரையில் விழுந்து தலையை பாதத்தில் வைத்து வணங்கவும் மாட்டார்கள். மனதை கண்களை பார்க்கும்படி இருங்கள், தியானம் இருங்கள். படுக்கும்போது ஓம் என்று மனதில் நினைத்து கொண்டு இருங்கள். தூக்கம் விரைவில் வந்துவிடும்.